அரசு கலைக்கல்லூரியின் தமிழ்துறையின் பேராசிரியராக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். சிறந்த பேச்சாளர், சிறந்த தத்துவ ஞானி, காமராஜரை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் என்ற எண்ணத்தோடு உரத்த கைத்தட்டலோடு அவரை மேடைக்கு அழைப்போம்.
வல்லமை உள்ளவன் நீதானையா, வாழ்த்துவோர் இதயமும் தேவாலயம். சிந்தனையில் சேரனையும் பண்பினிலே பாண்டியனையும் ஆளும் திறனிலே சோழனையும் மிஞ்சிய பெருமைக்குரிய நம் பெருந்தலைவர், பாண்டிய நாடதிலே மதுரை பக்கத்து ஊர்தனிலே ஆண்டி பிறந்தானடி உலகை ஆளப் பிறந்தானடி, சின்னஞ்சிறு வீட்டில் எளிமை சேர்த்து பிறந்தானடி, நம் அன்னை சிவகாமி மகனாய் நம் அண்ணல் பிறந்தானடி. வீடு இல்லை, மாடு இல்லை, காடு இல்லை, கழனி இல்லை, கடைசி காலம் வரை அவன் கால்பணமும் சேர்த்ததில்லை என்றெல்லாம் இந்த உலகத்தில் போற்றி கொண்டாடுகின்றார்களே, அந்த பெருந்தலைவன் கர்ம வீரர் காமராஜரிடம் பெரிதும் நாம் படிக்க வேண்டியது எது? அறம் சார்ந்த அரசியல்தான் திறம் சார்ந்த நிர்வாகத்தை விட என்று என்னுடைய கருத்தை மாமன்றத்திலே வைக்க வருகின்றேன். அற்புதமான மேடை, நம் பெருந்தலைவரின் பெருமைக்கு அரண் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தினர் பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக இந்த நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அற்புதமான இந்த மேடையில் அறிஞர் பெருமக்களுக்கு முன்னிலையில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததை பெரும் பேராக எண்ணி நம் பெருந்தலைவனை பற்றி பேச விழைகின்றேன். இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் சொல்லுவார், கல் என்று விருதுநகர் தூக்கி வீசிய அவரை கடவுள் என்று தாங்கிக் கொண்டது இந்த நாகர்கோவில் மண் என்று சொல்லுவார். அதுதான் நமக்கு பெருமை. எந்த மண்ணில் எந்த விழா நடைபெற வேண்டும் என்பது இறைவன் போட்ட முடிச்சு. இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு இந்த பெருந்தலைவருக்கு பெருவிழா எடுத்துக்கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் காரணம் நம் மண், நம் புனித மண், நாகர்கோவில் மண் நம் பெருந்தலைவருக்கு காலந்தோறும் கடமைப்பட்டு இருக்கிறது என்கின்ற காரணத்தால் அப்படிப்பட்ட பெருந்தலைவருக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான விழாவில் இந்த உலகத்தில் பகவத்கீதை ஒரு சாராம்சத்தை சொல்லும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். மகாபாரதம் சொல்லக்கூடியது கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று தத்துவம் கூறும் பகவத்கீதை. இப்படி தத்துவ நூல்களும் தத்துவ மேதைகளும் கூறிய அந்த இலக்கணத்திற்கு ஒரு சான்றாக திகழக்கூடிய பெருந்தலைவர் ஒருவர் உண்டு என்று சொன்னால் நம்முடைய தலைவர் மட்டும்தான். 1965 நேரு மகான் இறந்து 3 மாதங்களுக்குள் பாகிஸ்தான் நம்மோடு போருக்கு வருகிறது. போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதியாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் இருக்கிறார், பிரதமராக லால் பகதூர் சாஸ்திரி இருக்கிறார். போர் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் ஒரே ஒரு தலைவன் மட்டும் எழும்புகிறான். அவன் சொல்கிறான், நான் எல்லைக்கு செல்ல போகிறேன், பாகிஸ்தான் இந்திய எல்லைக்கு சென்று என்னுடைய வீரர்களை நான் பார்க்க போகிறேன், என்னுடைய வீரர்களை ஊக்குவிக்க போகிறேன் என்று சொல்கிறார். லால் பகதூர் சாஸ்திரி தடுக்கிறார், ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் தடுக்கிறார். ஏன், நீங்கள் ஏன் அங்கு செல்ல வேண்டும் என்று கேட்கிறார்கள். இல்லை, என்னுடைய குழந்தைகளை, என்னுடைய வீர கண்மணிகளை நான் பார்க்க வேண்டும் என்று எல்லைக்கு சென்றான் ஒரு தலைவன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அவன்தான் முதல் தலைவன், நம்முடைய பெருந்தலைவன். அதனால்தான் அந்த வீரர்கள் எல்லாம் மொழி தெரியா, இந்தி பேசவில்லை அவர். ஆனால் அந்த வீரர்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கக்கூடிய தலைவன் நமக்கானவன், நம்முள் ஒருவன் என்று அவனை நோக்கி காலா காந்தி ஜிந்தாபாத், காலா காந்தி ஜிந்தாபாத் என்று போற்றினார்கள் என்று சொன்னால் அது யாரை என்று சொன்னால் நம்முடைய தலைவரை. நீங்கள் நினைக்கலாம் இது திறமை அல்லவா என்று. திறம் எங்கே இருக்கின்றது? அறத்திற்குள் தான் திறம் அடக்கம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். பாகிஸ்தான் அறத்தை மறந்தது, அறத்தை மறந்து மரத்தோடு இங்கே வந்தது. அந்த மரத்தை கடைபிடித்த மடையர்களுக்கு அறத்தை காட்ட வேண்டும் என்று பெருமகன் சென்றான். அதனால்தான் அவனை பாடுகின்ற பொழுது எல்லோர்க்கும் நல்லவர் தான் நம் தலைவர், பொல்லாங்கு சொல்லாத பெருந்தலைவர், எல்லா வளத்துடனும் எல்லோர் இதயத்திலும் பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா, எங்கள் காமராஜா, மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. பெருந்தலைவர் இவ்வளவு புகழை பெற்றார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய அறச்சிந்தனை தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய ஐயா, நம்முடைய வைகுண்ட சுவாமி சொல்லுவார், தாழ கிடப்பாரை தற்காப்பதுதான் தர்மம் என்று. அதனால்தான் நம்முடைய பெருமகன் ஏழைகளை கருத்திற்குள்ளே வைத்தான். நதிகளை தடுத்து கட்டி நாட்டிற்குள் திருப்பி விட்டான். விதிகளை திருத்தி ஏழை வீட்டிற்கு வெளிச்சமிட்டான் என்று வைரமுத்து அவர்கள் போற்றுவார் என்றால் அது நம்முடைய பெருந்தலைவனின் அறச்சிந்தனை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒரிசா மாநிலத்தில் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெருந்தலைவன் தன்னுடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்.
அங்கே இருக்கக்கூடிய ஏழை பாழைகள் எல்லாம் கரவொலி எழுப்புகிறார்கள். பேசத் தொடங்கியதில் இருந்து பேசி முடிப்பது வரை ஒரே கரவொலி. அவர் என்ன பேசினார் என்பது யாருக்கும் தெரியாது. தன்னுடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியிலே பேசுகிறான் பெருந்தலைவன். ஆனால் ஒடியா மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்கள் எல்லோரும் கரவொலி எழுப்பி அதை வரவேற்கிறார்கள். அப்பொழுது கேட்டார்கள், அங்கே பேசினாரே காமராஜ், அதில் உங்களுக்கு என்ன புரிந்தது என்று அந்த மக்களை நோக்கி கேட்டபொழுது மக்கள் கூறினார்கள், அந்த தலைவன் எது பேசினாலும் எங்களுக்காகத்தான் பேசுவான், ஏழைகளுக்காகத்தான் பேசுவான் என்று மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார்களே. இது அறத்தின் பார்ப்பட்டதா திறத்தின் பார்ப்பட்டதா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ மேதைகளுக்கு அவன்தான் வழிகாட்டி, அவனுடைய அறச்சிந்தனை தான் வழிகாட்டி. அப்துல் கலாம் அவர்கள் கேரளாவிலே ஒரு பல்கலைக்கழகத்திலே பேசுகின்றார். பேசி முடித்துவிட்டு வெளியே வருகிறார். அந்த மிகப்பெரிய அரங்கத்தில் அவர் கையிலே மெழுகுவர்த்தி கொடுக்கிறார்கள். இந்த தீபத்தை, இந்த குத்து விளக்கை ஏற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். ஏற்றுகிறார். ஏற்றிவிட்டு மேடையில் பேசிவிட்டு கீழே இறங்கியதும் பத்திரிகையாளர்கள் அவரிடம் கேட்கிறார்கள், நீங்கள் யுனைட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்வீர்களே, நம்முடைய பாரதம் வேற்றுமையில் ஒற்றுமையை காணக்கூடியது, அப்படி வாழக்கூடியது என்று உலக அரங்கிலெல்லாம் கூறுவீர்களே, அப்படி என்ன, அதற்கு ஒரு சான்று சொல்லுங்கள். வேற்றுமையில் ஒற்றுமையை உடையது பாரதம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்கள் என்று அப்துல் கலாமை நோக்கி கேட்டதும் அவர் சொன்னார், ஏன் இந்த மேடையில் வேற்றுமையில் ஒற்றுமை நிகழ்ந்ததே, அதற்கு சான்று நிகழ்ந்ததே, நீங்கள் அறியவில்லையா என்று கேட்டார். என்ன சான்று? இஸ்லாமியனான நான் கிறிஸ்தவர்களினுடைய முறைப்படி மெழுகுவர்த்தியை கையில் ஏந்தி இந்துக்கள் முறைப்படி திருவிளக்கை ஏற்றினேனே, இதிலிருந்து உங்களுக்கு தெரியவில்லையா வேற்றுமையில் ஒற்றுமையை உடையது பாரதம் என்று என்று சொன்னார் என்று சொன்னார். அப்படிப்பட்ட தலைவர்கள் எளிமை. இங்கு நுழைந்ததும், இந்த அரங்கத்திற்குள்ளே நுழைந்ததும் நான் கவனித்தேன். மூன்று அறநெறிகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன பாருங்கள். நேர்மை, எளிமை, தியாகம். இந்த மூன்றும் தான் அறத்தின் ஆணிவே. இந்த அறத்தை இந்த மேடையில் பேசுகிறேன் என்று சொன்னால் இந்த மேடையும் அறத்தின் பார்ப்பட்டது என்பதால், அப்படிப்பட்ட அறத்தை நம்முடைய பெருமகன் தந்ததால் தான் அவனை பாடுகின்றார். ஒரு நம்முடைய கவியரசர் கண்ணதாசன் பாடுகிறார். ஆய்ந்தறிந்த ஞானி அண்ணல் அனைத்தையும் துறந்தவன், தேர்ந்துயர்ந்து பணிகளாற்றி தியாக ஜோதியாகினான். ஓய்ந்ததில்லை எம் தலைவன் உயர்வு மிக்க வான்புகழ், ஓங்கி எங்கள் உள்ளம் எங்கும் உயிரில் ஓங்கி வாழ்கவே.
உணர்வில் ஓங்கி வாழ்கவே. காந்தி அண்ணல் காவியத்தின் கவிதையான காமராஜ் காந்தி என்னும் ஜோதியில் கலந்து ஜோதியாகினான், கலந்து ஜோதியாகினான், கலந்து ஜோதியாகினான். அப்படி இந்த உலகத்தில் பெருந்தலைவன் என்பது நமக்கு சொந்தமானவன். மனிதருள் மாணிக்கம் என்று போற்றப்பட்ட நேருவுக்கு அவன் அஞ்சவில்லை. ஒன்றிற்கு மட்டும் அவன் அஞ்சினான். எதற்கு தெரியுமா? தன்னுடைய மனசாட்சிக்கு. தன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் அவன் பயந்தான். அகஸ்தீஸ்வரம் பக்கத்திலே இருக்கக்கூடிய சுக்குப்பாறை தேரி விலைக்கு அவன் வருகிறான். வந்தவன் என்ன செய்தான் தெரியுமா? மாவட்ட ஆட்சியரை அழைக்கிறான். மாவட்ட ஆட்சியரை அழைத்து, அப்பா, பேச்சிப்பாறையில் இன்னும் தண்ணீர் அளவு நீர்மட்டம் எவ்வளவு இருக்கிறது? பறக்க பத்து நல்லா விளையுமா? ஞானம்பழம் பத்து நல்லா விளையுமா? வடிவன் பத்து நல்லா விளையுமா? தண்ணி போதுமா என்று ஒரு முதலமைச்சர் வந்து கேட்கிறான். அதனால் தான் அதன் பிறகு அவர் மேடையை விட்டு கீழே இறங்கியதும் என்று சொல்கிறார்கள், ஐயா நீங்க ஓட்டு. அதைத்தான் அவன் ஓட்டுக்காக வாழ்ந்தவன் அல்லன், அவன் இந்த நாட்டுக்காக வாழ்ந்தவன். அதனால்தான் அவனை பற்றி பாடுகின்ற பொழுது, அவன் மாண்ட பொழுது கவியரசர் கண்ணதாசன் கண்ணீர் விட்டு கதறி ஒரு பாடலை பாடினான். கருணை சேர் விழிகள் எங்கே, காமராஜ் தலைவன் எங்கே, பெருமைகள் பாராட்டாத பெருந்தகு தலைவன் எங்கே, அருமை சேர் அன்பு வாழ்க்கை அண்ணலின் ஆர்வம் எங்கே, திடமிகு என் தலைவன் காமராஜ் புகழ் எங்கே, யார் வந்து கேட்ட போதும் ஆகட்டும் வருவேன் என்பாய், யார் வந்து கேட்ட போதும் ஆகட்டும் வருவேன் என்பாய், உயிரை ஆட்டிடும் காலதேவன் அவன் வந்து அழைத்த போதும் ஆகட்டும் வருவேன் என்று அவனுடன் சென்று விட்டாய், உடல் கூட்டினை உதறிவிட்டாய், குன்றாத புகழ் கொண்டாய், நாட்டினில் நீ நடந்து காட்டிய வழி நடப்போ, நாட்டினில் நீ நடந்து காட்டிய வழி நடப்போ. அவன் காட்டிய வழி அறம் சார்ந்தது என்பதால் பெருந்தலைவரிடம் நாம் படிக்க வேண்டியது அறம் சார்ந்த அரசியலே, அறம் சார்ந்த அரசியலே என்று வாய்ப்பிற்கு நன்றி. அமர்கிறேன். அன்பு வணக்கம்.
நெஞ்சமெல்லாம் பூரிக்கும் வகையில், நம்முடைய முடிகளெல்லாம் சிலிர்க்கும் வகையில் உணர்ச்சி பூர்வமான பேச்சு, உணர்ச்சி பூர்வமான இசை கலந்த பாடல்.